Kanyakumari விவேகானந்தர் மண்டபத்தில் தனது பதினெட்டு மணி நேர தியானத்தை நிறைவு செய்தார் பிரதமர் நரேந்திர மோடி. மூன்று நாட்கள் பயணமாக கன்னியாகுமரிக்கு வந்த பிரதமர் நரேந்திர மோடி விவேகானந்தர் மண்டபத்தில் தங்கியிருக்கிறார். தற்பொழுது அவர் தியானத்தை நிறைவு செய்திருக்கிறார். மூன்றாவது நாளாக தியானம் மேற்கொண்டு வந்த நிலையில் ஒரு மணியுடன் தியானத்தை நிறைவு செய்தார் பிரதமர் நரேந்திர மோடி. கன்னியாகுமரி விவேகானந்தர் மண்டபத்தில் தனது பதினெட்டு மணி நேர தியானத்தை நிறைவு செய்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. கடந்த மூன்று நாட்கள் பயணமாக கன்னியாகுமரிக்கு வந்த பிரதமர் நரேந்திர மோடி விவேகானந்தர் மண்டபத்தில் தங்கி தியானம் மேற்கொண்டு வந்தார். தற்பொழுது அவர் தியானத்தை நிறைவு செய்திருக்கின்றார். கடந்த மூன்று நாட்களாக தியானம் மேற்கொண்டு வந்த நிலையில் அவர் தியானத்தை தற்பொழுது நிறைவு செய்திருக்கிறார். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சுடலைக்குமார் இணைந்திருக்கிறார். சுடலைக்குமார், பிரதமரின் இந்த மூன்று நாட்கள் பயணமாக தமிழ்நாடு வந்தது குறித்தும் அவர் தியானம் செய்தது குறித்தும் தற்பொழுது அவர் நிறைவு செய்திருக்கிறாரே, இது குறித்தும் சொல்லுங்க.
மூன்று நாட்கள் பயணமாக கன்னியாகுமரி வருகை தந்த பிரதமர் நரேந்திர மோடி முக்கடல் சங்கமிக்கும் கடலுக்கு நடுவில் அமைந்துள்ள விவேகானந்தர் மண்டபத்தில் தங்கியிருந்து தியானம் மேற்கொண்டு வருகிறார். நேற்று முன்தினம் மாலை ஆறு மணிக்கு விவேகானந்தர் மண்டபத்திற்கு சென்ற பிரதமர் நரேந்திர மோடி தொடர்ச்சியாக நேற்று முன்தினம், நேற்று, இன்று காலை என மூன்று நாட்களும் தியானம் மேற்கொண்டிருக்கிறார். அவர் தியானம் மேற்கொண்டது விவேகானந்தர் மண்டபம், அதாவது விவேகானந்தர் சிலைக்கு முன்பாக விவேகானந்தர் சிலைக்கு கீழ்ப்புறம் உள்ள விவேகானந்தர் தியான மண்டபம், அது மட்டுமின்றி பாத மண்டபம், பகவதி அம்மனுடைய பாத மண்டபம் என இந்த மூன்று இடங்களிலும் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாட்களும் பிரதமர் நரேந்திர மோடி தியானம் மேற்கொண்டு வருகிறார். மொத்தத்தில் நாற்பத்தி ஐந்து மணி நேரம் நேற்று முன்தினம் மாலை முதல் இன்று சரியாக பிற்பகல் ஒரு மணி வரை கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து மணி நேரம் அவர் விவேகானந்தர் மண்டபத்தில் தங்கியிருந்திருக்கிறார். குறிப்பாக இதில் பதினெட்டு மணி நேரம் அவர் தியானம் மேற்கொண்டிருக்கிறார். இந்த தியானமானது பதினெட்டு மணி நேர தியானமானது தற்பொழுது சரியாக ஒரு மணிக்கு நிறைவு பெற்றிருக்கிறது. விவேகானந்தர் மண்டபத்திலிருந்து தியானம் செய்யக்கூடிய அந்த விவேகானந்தர் தியானம் செய்யக்கூடிய மண்டபத்திலிருந்து இறங்கி வந்து தற்பொழுது அவருடைய அறைக்கு சென்றக்கூடிய அந்த காட்சியை நாம் பார்த்திருந்தோம். இன்னும் சில நிமிடங்கள் சரியாக இரண்டு முப்பது மணிக்கு அவர் அங்கிருந்து புறப்படுவார் என்று கூறப்பட்டிருந்த நிலையில் இன்னும் சில நிமிடங்களில் பிரதமர் நரேந்திர மோடி விவேகானந்தர் மண்டபத்திலிருந்து சிறப்பு படகு மூலம் புறப்பட்டு அருகில் உள்ள திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு சென்று திருவனந்தபுரம் சாரி திருவள்ளூர் இருக்கக்கூடிய அந்த சிலைக்கு சென்று திருவள்ளுவர் சிலையை பார்வையிட இருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக அங்கிருந்து படகு மூலமாக பூம்புகார் போக்குவரத்து கழகத்துக்கு சொந்தமான படகு துறைக்கு வரும் பிரதமர் நரேந்திர மோடி கார் மூலமாக கன்னியாகுமரி சுற்றுலா விருந்தினர் மாளிகை ஐநூறு மீட்டர் தொலைவில் உள்ள கன்னியாகுமரி சுற்றுலா விருந்தினர் மாளிகைக்கு வருகை தந்து அங்கு தயாராக விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர்கள் மூன்று ஹெலிகாப்டர்களும் தயார் நிலையில் இருக்கின்றன. இன்று காலையே அந்த ஹெலிகாப்டர்களை தயார்படுத்தும் பணியில் விமானப்படை ஊழியர்கள் விமானப்படை வீரர்கள் செய்திருந்தனர். சில நிமிடங்களுக்கு முன்பாக, ஒரு முப்பது நிமிடங்களுக்கு முன்பாக அந்த ஹெலிகாப்டர்கள் இயக்கப்பட்டு சோதனை செய்யப்பட்டது. அது மட்டுமின்றி அந்த ஹெலிகாப்டர் நிறுத்தப்பட்டிருக்கிற மைதானம் முழுவதுமே வெடிகுண்டு சோதனை நிபுணர்களும் மோப்பநாய் உதவியுடன் அந்த அங்கு சோதனையானது செய்யப்பட்டிருந்தது. மேலும் ஹெலிகாப்டரும் இயக்கப்பட்டு சோதனை செய்யப்பட்டு தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. கன்னியாகுமரி சுற்றுலா சுற்றுலா விருந்தினர் மாளிகையில் நிறுத்தப்பட்டிருந்த கான்வாய் வாகனங்கள் அனைத்தும் சில நிமிடங்களுக்கு முன்பாக சுற்றுலா விருந்தினர் மாளிகையிலிருந்து படகு துறைக்கு கொண்டு சென்று தயார் நிலையில் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று பிரதமர் நரேந்திர மோடி வருகின்ற படகும் தற்பொழுது விவேகானந்தர் மண்டபத்தில் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சில நிமிடங்களில் பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய மூன்று நாட்கள் பயணத்தை நிறைவு செய்து திருவள்ளுவர் சிலைக்கு செல்ல இருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக கன்னியாகுமரி அரசு சுற்றுலா விருந்தினர் மாளிகைக்கு வருகை தந்து ஹெலிகாப்டர் மூலமாக திருவனந்தபுரம் செல்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுடலைக்குமார்.
அதாவது.